Hi friends, welcome to our kuttyvaandu channel. பேசுகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒட்டுமொத்த இந்தியர்களையுமே வந்து சோகத்தில் ஆழ்த்தின ஒரு நியூஸ் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் யூடியூப்பை திறந்தாலே இப்போ அந்த நியூஸ் தான் வந்து அடுக்கடுக்காக வந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் தெரிஞ்சிருக்கும், நம்ம இந்தியாவில் உருவாக்கின தேஜஸ் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் போர் விமானம் வந்து விபத்துக்குள்ளானதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாகவே துபாயில் ஏர் ஷோ வந்து நடந்துகிட்ருக்கு. இங்கே நம்ம மெரினா பீச்லலாம் செஞ்சாங்க இல்லைங்களா ஏர் ஷோ, அந்த மாதிரி விமான கண்காட்சி வந்து நடந்துகிட்ருக்கு துபாயில். பல நாடுகள்லேருந்து அவங்கவுங்க உருவாக்கின விமானங்களை கொண்டுட்டு வந்து ஏர் ஷோ பண்ணி அதில் வந்து சாகசம் பண்ணி காமிச்சாங்க. அந்த மாதிரி நம்ம இந்தியாவில் நம்ம இந்தியாவில் இங்கே உருவாக்கின போர் விமானம் தான் வந்து தேஜஸ் ஃபோர் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்னு சொல்லுவாங்க இந்த ரக விமானம், சரிங்களா? நம்ம விமானமும் போயிட்டு நல்லா சாகசம்லாம் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. லாஸ்ட்டாக வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சாகசம் பண்ணும்போது தான் வந்து இந்த இன்சிடெண்ட் வந்து நடந்துருச்சு. இந்த விபத்து தவிர்க்க வேண்டியது தவிர்க்க முடியாத பட்சத்தில் வந்து நடந்துருச்சு. புவியை நோக்கி அந்த ராக்கெட்டோட முனை ஃபஸ்ட்டு மூக்கு வரும்போது கீழே வந்து மறுபடியும் இப்படி செங்குத்தாக வந்து மேலே ஏற்றுவாங்க. இதுதான் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டானது. அதுலேயே சில நிறைய டைமில் செஞ்சுருக்குறாங்க. ஸோ இந்த டைம் வந்து விபத்துக்கு உள்ளாயிடுச்சு. நிலை வந்து தடுமாறி ராக்கெட் வந்து என்ன செயல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ராக்கெட் வெடித்ததோடு மட்டும் இல்லாமல் இருந்த விமானியும் வந்து கூடவே இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நம்ம தேஜஸ் விமானம் இதுதான் ஃபஸ்ட்டு ஆக்சிடெண்ட்டான்னு கேட்டால் அதுதான் இல்லை. இந் இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் ஜெய்சல்மார் அப்படின்ற ஒரு இடத்துலையும் ஏர் ஷோ நடக்கும்போது நம்ம தேஜஸ் விமானம் வந்து கிராஷ் ஆகிடுச்சு அங்கேயும். ஆனால் அதில் சந்தோஷப்படுற விஷயம் என்னென்னா அதில் வந்து அந்த விமானி வந்து தப்பிச்சிட்டாங்க இல்லைங்களா? ஸோ இந்த இது நடக்கும்போது வந்து விமானி வந்து சுதாரிக்க முடியலையா என்னான்ட்டு தெரியல. ஸோ அவரால் கட்டுப்படுத்த முடியலையா என்னான்னு தெரியல. அதோடு சேர்ந்து உயிரிழந்துட்டார். இவர் பார்த்திங்கன்னா ஹிமாச்சல பிரதேசத்தை வந்து சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க ஏர் ஷோ பண்ணும்போது அவங்க அப்பா யூடியூப்பில் அதை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு வலி வேதனையாக இருந்திருக்கும் பார்த்தீங்களா? இவர் பேர் பார்த்தீங்கன்னா விங் கமாண்டர் நம்ஷிம் சியால் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதில் இறந்த அந்த விமானிகளுக்கு வந்து நம்ம வீர வணக்கத்தோடு நம்ம ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவித்து கொள்வோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த விபத்துக்குள்ளான தேஜஸ் ராக்கெட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பது கோடி அப்படின்றாங்க. இது வந்து மணிக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பறக்கும். பூமியிலிருந்து ஐம்பதாயிரம் அடி உயரத்தில் வந்து பறந்து செயல்படக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா நாலாயிரம் கிலோ வெயிட்டு வந்து தாங்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் இருந்தாலும் மனித உயிர் வந்து விலை மதிப்பற்றது இல்லைங்களா? விமானிகளுக்கு நம்மளோட ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவித்துக் கொள்ளலாம். அவங்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன் friends. Thank you to all.